ஆசிய அளவிலான ஸ்குவாஷ் போட்டியில் சாதனை படைத்த thoothukudi மாணவி கௌஷிகாவிற்கு பாஜக மாநில தலைவர் annamalai செல்போனில் தொடர்பு கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானில் உள்ள இஸ்லாமாபாத் பகுதியில் 31வது ஏசியன் ஜூனியர் ஒற்றை சாம்பியன்ஷிப் 2024ஆம் ஆண்டிற்கான ஸ்குவாஷ் போட்டி நடைபெற்றது. ஆசிய அளவில் நடைபெற்ற இந்த போட்டியில் thoothukudi மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவி கௌஷிகா கலந்து கொண்டு வெள்ளிப் பதக்கம் பெற்று சாதனை படைத்துள்ளார். இந்தியா திரும்பிய மாணவி ரயில் மூலம் சென்னையிலிருந்து thoothukudi வந்தார். அவருக்கு அங்கு மேளதாளங்களுடன் சிறப்பான வரவேற்பு கொடுக்கப்பட்டிருந்தது. மாணவியை செல்போனில் தொடர்பு கொண்டு பேசிய பாஜக மாநில தலைவர் annamalai அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்.
ஹலோ சார், வணக்கம் சார். நல்லா இருக்கேங்க சார். நீங்கள் நல்லா இருக்கீங்களா சார்? ஆமாங்க சார், கண்டிப்பாக. ஆமாங்க சார், ஏஷியன் ஜூனியர்ஸ் வந்துட்டு இஸ்லாமாபாத்ல வந்தாங்க சார், பாகிஸ்தானில். செகண்ட் ரெண்டு பேர் கூட்டு போயிருக்காங்க இந்தியாவிலேருந்து. ரெண்டு பேரில் வந்து கட்சி சில்வர் மெடல் எடுத்துட்டாங்க சார். 12 கண்ட்ரிஸ் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க, அதில் பண்ணியாச்சு சார். இப்போ 12 இயர்ஸ் சார். அப்போ அண்டர் 13 கேட்டகரியில் விளாண்டுருக்கோம். Yes sir, yes sir, thank you.
Hello uncle, நல்லா இருக்கீங்களா?
அந்த குட்டி நல்லா இருக்கேன். All the very best.
Ah, thank you uncle.
நிறைய போட்டி அச்சீவ்மெண்ட்ஸ் உங்களுக்கு வரணும். Very happy. இது வந்து ஏஜிஎஸ் 2 இயர்ஸ் இல்லைங்களா?
ஆமாம் uncle.
You should keep working very hard.
Ah, okay uncle.
All the very best, all the very best. All நல்லா பண்ணுங்க. Thank you. Very congratulation.
Ah, thank you uncle.
Very thank you.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.